அலைக்கும். ஒரு மனிதர் பேரழகியான ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. ரெண்டு பேரோட திருமண வாழ்க்கையும் சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா போயிட்டு இருக்கு. சுபஹானல்லாஹ். கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு தோல்வியாதி வந்துடுது. அவரும் வியாபார விஷயமா வெளியில போகும்போது ஒரு கார்ல விபத்துக்குள்ளாகி அவங்களோட கண் பார்வை தெரியாம போயிடுது. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு மன வருத்தம் எதுவுமே ஏற்படல. கொஞ்ச நாள்ல அவங்க மனைவி இறந்து போயிடுறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன பண்ண போறீங்க, உங்க மனைவி இறந்து போயிட்டாங்க, அவங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா உதவிகளையும் பண்ணாங்க, எல்லா விஷயத்துலையுமே துணை நின்றாங்க, இனிமே என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என் மனைவிக்காக நான் சும்மா நடிச்சேன், எனக்கு கண் பார்வையெல்லாம் போகலை, என் மனைவியோட மனசு வருத்தப்பட்டுறக்கூடாது, என் அழகில்லாத மனைவி ஆயிட்டேன்னு அவங்க நினைச்சிடக்கூடாது, நான் சும்மா நடிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் ஒவ்வொரு குறை இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம நிறையா நினைக்கும் போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில திருப்திகரமாக வாழ முடியும். யாருடைய குறையுமே நம்ம துருவி துருவி ஆராய்ஞ்சு அதை மைண்ட்ல போட்டு ஏற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை. சுபஹானல்லாஹ்.